மூன்று முடிச்சு சீரியல் தாறுமாறு தக்காளி சோறா தாங்க போயிட்டுருக்கு. ஆமாங்க, சூர்யாவை எத்தனையோ தடவை நம்ம நந்தினி வார்ன் பண்ணி பார்த்துருங்க, குடிக்கக்கூடாது குடிக்கக்கூடாதுன்னு, குடிச்சா நானும் குடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி வார்ன் பண்ணி பார்த்துட்டாங்க. ஆனால் இருந்தும் வந்து நம்ம சூர்யா கொஞ்சம் கூட திருந்தாமல் நம்ம நந்தினி ஏமாற்றி ஏமாற்றி எத்தனையோ நாள் குடிச்சிட்டு வந்துட்டாரு. ஆனால் இப்போ வசமாக நம்ம சூர்யா மாட்டிக்கிட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆமாங்க, இப்போ நம்ம நந்தினியும் கூட சேர்ந்துக்கிட்டு நானும் குடிக்கிறேன் வேணா பாருங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சூர்யாவை கடுப்பேற்ற ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் நம்ம நந்தினி வந்து எத்தனையோ தடவை நம்ம சூர்யா குடிச்சிட்டு வந்தும் கூட ஒரு வழியாக சமாளிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் நம்ம நந்தினி ஃபஸ்ட் டைம் வந்து இப்போ அவங்களே குடிச்சிட்டு நம்ம சூர்யாவை கடுப்பேற்றி வெறுப்பேற்றி பார்க்க போகிறாங்க. பண்ணுற கலாட்டாவில் சூர்யா வந்து பயங்கரமான ஒரு அலப்பறையை பண்ண போகிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். பயங்கரமாக ஒரு குழம்பு குழம்ப போகிறாரு. ஆனால் நம்ம நந்தினியை கொஞ்சம் கூட கட்டுப்பாட்டிலே வைக்க முடியாத அளவுக்கு தான் நம்ம சூர்யா ஆட்டங்காண போகிறாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்குள்ள ஒரு சின்ன சின்ன கெமிஸ்ட்ரிகள்லாம் இப்போ உருவாகிட்டே இருக்கு. நந்தினி மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சின்ன லவ், அந்த லவ் வந்து அவங்கள எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போகும் அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம சூர்யாக்காக நம்ம நந்தினி எது வேணாலும் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு கூட நம்ம நந்தினி எடுத்துகிட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம சுந்தரவல்லிக்கு வீட்டில் என்ன நடக்குது அப்படின்னு தெரியாமல் ஒரே குழப்பமா இருந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும் அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ மாதவியும் நம்மளுடைய ஷார்ப்புக்கும் வந்து தீபாவளி பரிசுலாம் கொடுத்தாங்க. ஆனால் அதெல்லாம் இப்போ வாங்குற அளவுக்கு நம்ம சுந்தரவல்லி விடலை அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம சுந்தரவல்லியோட ஆட்டம் சும்மா வேற லெவலாக இருந்துட்டு இருக்கு. நம்ம சுந்தரவல்லி அடுத்ததாக ஏதோ பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பிளானிங்கை எப்படி நம்ம சூர்யாவும் நந்தினியும் தகர்த்தெறிய போறாங்க அப்படிங்கிறது தெரியல. நந்தினிக்குள்ள இருக்க சின்ன சின்ன ஆசைகள்லாம் நம்ம சூர்யா நிறைவேற்றினாங்கன்னா சூர்யா சீரியல் பார்க்கவே இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் சூர்யா வர வர குடும்பஸ்தன் ஆகிட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். குடும்பம்னா என்னன்னு தெரியாம குடிச்சிக்கிட்டே இருந்தாரு. இப்போ நம்ம நந்தினி போடுற ஒரு பிளானிங், நந்தினி எடுத்துட்டு போற ஒரு செயல் திட்டத்தினால நம்ம சூர்யா திருந்தி இப்போ வந்து ஒரு தனி மனுஷனா மட்டும் இல்லாம ஒரு குடும்பஸ்தனா மாறிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். இதை பார்க்க பார்க்க நம்ம அருணாச்சலம் ஐயாவுக்கும் பயங்கர ஒரு சந்தோஷமா தாங்க இருந்துட்டு இருக்கு. ஆனா சுத்தி சுத்தி இருக்கக்கூடிய நம்ம எதிரிகளுக்கு நம்ம சூர்யாவும் நந்தினியும் சேரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா சீக்கிரமா சூர்யாவும் நந்தினியும் அவங்க லைஃப்லயும் வந்து நல்லபடியா வாழதான் போறாங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.